எல்லாம் முழிச்சிட்டு இருந்தா பார்ப்பாங்க. சில பேர் மூணு காலத்தோட போயிடுவாங்க, ரெண்டு காலத்தோட பன்னெண்டரை மணியோட முடிச்சிருவாங்க. நம்மள மாதிரி இருக்கிறவங்க முழிச்சிட்டு இருக்கவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா இருக்காங்க.
சும்மா டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டுன்னு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
லைவ்
இன்னும் எனக்கு பழ
சாமி அப்படின்னு
நம்ம அடுத்த டே முடிஞ்சிருச்சுல்ல. சிவன் ராத்திரி அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி மட்டும்தான், ஆறு மணி காலையில ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான். ஒரு அம்மா கேட்டாங்க, அடுத்த நாள் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் யாரோ பதிவு இருந்தாங்க, மங்கையர்கரசி அம்மா பதிவிட்டு இருக்கு அப்படின்னா. அது மாதிரி
இல்ல தூங்க விடாதுங்கிறாங்க அதான்.
அதெல்லாம் சிவன் ராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் ஆறு மணில இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் இந்த நாலு காலம் மட்டும்தான்.
கரெக்டா சொல்றது தேசமங்கையரசி தான்.
ஆஹ் அவங்க அவங்க சொன்னாங்கன்னு சொன்னாங்க, அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க. நான் அவங்க பதிவு இந்த பதிவை பார்க்கல.
நிறைய தேசமங்கையர்க்கரசி இவங்க தாங்கிறதே தெரியல.
தேசமங்கையர்க்கரசி வந்து அவங்க வந்து ஆறு வயசுல இருந்தே இவர்கிட்ட படித்தவங்க, வா வாரியார்கிட்ட மாணவி,
கிருபானந்த வாரியாரோட ஆஹ் மாணவி. கிருபானந்த வாரியார் எப்பேற்பட்டவர்? எவர் ஒருவர்
வள்ளல் வாரியார் சுவாமிகள்கிட்ட படித்தது. திருவாரூர் வந்திருந்தாங்க.
எவர் ஒருவர் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகிறாரோ அவருக்கு நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும்னு அடிக்கடி சொல்லுவார்.
வருகிறேன் வருகிறேன், இப்படி சுற்றி வர்றேன், சுற்றி வந்துடுறேன். ஒரு கிளான்ஸ் நின்னுங்க, வர்றேன். வாருங்கள் வாருங்கள். ஹாய் ஹாய், வாங்க.
Hi friends.
வாருங்கள் வாருங்கள். நீங்கள் உங்கள் பேர் என்ன?
என் பேர் அருந்ததி.
அரே வாங்க, அப்புறம் சேனலுக்கு வரணும்ல. பொறுங்க பொறுங்க, லைட்டு இங்கே வந்துக்கும்.
அது பசங்கள்ட்ட போங்க.
இங்கே இங்கே வாங்க,
இந்த இவங்கள்ட்ட சகலிட்ட இந்த இவங்கள்ட்ட கேளுங்க.
இங்கே வாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
உங்க நாளே சொல்லிட்டேனே.
இங்கே வாங்க, வெளிச்சத்துக்கு வாங்க.
இவங்கள்ட்ட சொல்லுங்க. இவங்கள்ட்ட என்ன கேளுங்க. ஏய், யூடியூப் இருக்காங்க.
இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் மணற்பட்டு.
இங்கே வெளிச்சத்துக்கு வந்து சொல்லுங்க.
செந்தாமரைக்குளம் செந்தாமரைக்குளம் தான் வந்திருக்கோம்.
செந்தாமரைக்கணும். உங்கள் பேர் என்ன?
குணா.
குணா. எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
லெவல்த்து.
ஆ, சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய மூணு அபிஷேகங்களையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஆ, விடிய விடிய மூணு அபிஷேகங்களையும் நீங்கள் ஒரு குழந்தையா இருந்தாலும் சிவாலயத்திற்கு வந்து தூங்காமல் நீங்கள் வழிபாடு பண்ணியிருக்கீங்க. அதனால உங்களுக்கு இறைவனுடைய முழுமையான அருள் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். நீங்கள் என்ன மந்திரம் சொன்னீங்க?
கேமரா அழகா இருக்கு.
Very good. ஓம் நம சிவாய, சிவாய நம. அதான் பஞ்சாட்சர மந்திரங்கிறது. இந்த மந்திரத்தை சொல்லிட்டாலே நமக்கு சிவபெருமானினுடைய அருளாசி கிடைக்கும். எல்லோரும் உங்களுடைய முகத்தை காட்டுங்க. எல்லோரும் சேர்ந்தாப்புல ஓம் நம சிவாயம் சொல்லுங்க.
ஓம் நம சிவாய.
ம், ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நல்லா ஒவ்வொருவராக உங்களுடைய பேரை வரிசையாக சொல்லிட்டு வாங்க. நேயர்களே, வீவர்ஸ், இவங்க அனைவரும் எங்களை அந்த ஊரை சேர்ந்த பள்ளி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்.
சிக்கம் புளிங்கோ.
இவர்கள் அனைவரும் இவர்கள் அனைவரும் சிவாலயத்தில் நான்கு காலமும் அபிஷேகத்தை பார்ப்பதற்காக இவர்கள் அனைவரும் கண் விழித்து சிவபூஜையில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். வாருங்கள்,
சொல்றா
வரிசையா சொல்லுங்க பேரை.
சொல்றா சரி. கிஷோர் செந்தாமரைகன்.
ஆ, நல்லது.
அவங்கள்ட்ட கேளு.
நீங்க வாங்க. பேசாம போறாரு. நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க பேர் சொல்லுங்க.
கௌரிஷ்.
நீங்க
என்னது?
உங்க பேரு?
குணா.
குணா. ரைட்டு, செகண்ட் டைம் சொல்றீங்க.
நானே யூடியூப்ல அவ்வளவுதான்.
பாப்பா எல்லாரும் ஒரு உங்க பேரை சொல்லுங்க.
தீபிகா.
நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் லெவன்த்து.
லெவன்த்து. எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
பெருவாழ்த்தான்.
ஆ, ஆ, பெருக வாழ்ந்தான்.
பெருகவாழ்தான் பெருகவாழ்தான்.
Very good, very good. இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு கண் விழித்து இந்த அபிஷேகத்தை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுல தோன்றி நீங்க விடிய விடிய கண் விழித்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. உங்க எல்லாருக்கும் ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. அந்த உருவம் என்ன? எந்த என்ன உருவம் அங்க?
அது ஓம் நமச்சிவாயா.
இது என்ன? இது என்ன? என்ன உருவம் இது?
சிவன்.
ஆ, சிவன், ரைட்டு.
சிவன்.
இந்த எழுத்து என்ன எழுத்துல எழுதியிருக்காங்க?
சிவ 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 சிவ.
சிவ சிவ. நல்லது நல்லது. அந்த ஸ்டார் உருவங்கிறது எதை குறிக்கும்? ஸ்டார் உருவம் எந்த சாமிக்கு உள்ளது? முருகப்பெருமானுக்கு.
முருகப்பெருமான்.
முருகப்பெருமானுக்கு உள்ள வடிவம் தான் ஸ்டார். புரியுதா? அந்த ஸ்டார்ல வந்து ஆறு இருக்கும். ஆறுல எழுதுனோம்னா சரவண பவன் வரும். அதனால ஸ்டார் வந்து ஸ்டார் வந்து எதை குறி எந்த சாமிக்கு உள்ளது?
என்ன முருகன்.
ஆ, முருகப்பெருமானுக்கு உரியது.
அந்த அது பேர் லாவண்யா. சுதா. அது பேர் லாவண்யா, இது பேர் திவ்யா.
Okay okay.
இது என்ன பண்ணுவீங்க? நான் தாக்கா நான் யூடியூப்ல போட்டு விட்டுருங்க.
லைவ்ல வரும், யூடியூப்ல வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. யூடியூப்ல லைவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
இந்த பையனுக்கு முடி இருக்கு.
நம்ம அப்லோடு பண்ணாமலே டைரெக்டாக வந்துடும்.
லைக் பண்ணி பெல்ல
வீடியோ லைக் போட்டு விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு.
சஸ்கன்கிரைப். மாமா மாமா மாமா.
நவக்கிரகங்களை வழிபாடு பண்ணுவோமா? ஓம் வேயொரு தோழி விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசொரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இது வந்து கோளறு பதிகம் இதனுடைய பேர். இந்த நவக்கிரகங்களை சுற்றி வர்றப்ப நம்ம இதை சொல்லி வணங்கினோம்னா நமக்கு இந்த சாமிகிட்ட இருந்தெல்லாம் அருளாசி கிடைக்கும். இந்த கோள்களால் நமக்கு எத்தனை கோள்கள் இருக்கு வானத்துல? ஒம்பது கோள்கள் தான் இங்கே இருக்கிறது. இந்த வந்து இந்த கோளறு கோளறு பதிகம் யாரு?
அங்க நிக்கிறாங்க காயத்ரி.
Gayathri. Very good, very good. இந்த கோளறு பதிகம் அப்படிங்கிற இதை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த நவக்கிரகத்தால் நமக்கு வந்து அனுகூலம் கிடைக்கும். நவக்கிரகத்தால் உள்ள சாமிகிட்டேருந்து நமக்கு நல்லது கிடைக்கும்.
தேவதான
இந்த பதிக
தேவதான ஸ்கூல்ல படிக்கிறாங்க காயத்ரி.
தேவதான ஸ்கூல் யார் கிளாஸ் டீச்சர்? யாரு? லீமா டீச்சரா?
ஆமாவா?
லீமா டீச்சரா?
போமாக்கா.
நீங்கள் எந்த ஸ்கூலு?
நான் வந்து பெருவாக்குப்பம்
எந்த கிளாஸ்? டென்த்தா?
B class ninth.
Ninth. Eighth எங்கே? மண்ணுகுண்டானா? ஆ,
பன்னெண்டாம்.
பேர் வந்து விஸ்வபிரியா, ஏழாவது படிக்குது.
ம் ம்
அவங்க பேர் வந்து ரூபனா, உங்க அப்பா பேரு
ஆ
முருங்கக்காய்.
Vaani Sri aanmegam.
ஆ
அது வந்து சாதாரணமாக போட முடியாது. விஏஏஎன்ஐ கார்டு வச்சுருந்தேன், வீட்டில் வச்சுருந்தேன். விஏஏஎன்ஐ எஸ்ஆர்ஐ
பி ஆ பி நான் முதல்ல எம் ஏ என் ஐ.
ஏஏஎன்எம்இஜிஏஎம்.
இப்ப அந்த அண்ணன் போன் அடிச்சு போனது. ஏய் சீமா சொல்லி சரி.
போற்றினேன் மலரடியை. நம்பினேன்.